Hi, welcome to my channel. உங்களோட மதிப்பை வந்து அதிகரிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உலகம் உங்களை மதிக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் வந்து உங்களை உயர்த்திக்கணும். உங்கள் மதிப்பை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் வேஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்க்கலாமா இந்த வீடியோவில்? வாங்க பார்க்கலாம். டெய்லியும் புதுசாக ஏதாவது கற்றுக்கோங்க. ஒரு நியூ ஸ்கில், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், இதெல்லாம் உங்களை வந்து ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போகும். அது எனக்கு தெரியாது அப்படின்னா அதை வந்து கற்றுக்கோங்க. உங்களோட செயலால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து மதிப்பே கிடைக்கும். சக்ஸஸ் ஆனவங்களை பாருங்களேன், அவங்க பேசுகிறதுனால மட்டும் கிடையாது, அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதனால தான் அவங்களோட வேல்யூவும் இன்க்ரீஸ் ஆகுது. சொல்கிறத விட செஞ்சால் இந்த உலகம் கண்டிப்பாக கவனிக்கும். நல்ல சூழலில் இருங்க. உங்களை மதிக்கிற, உங்களை மோட்டிவேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸோடு இருங்க. நெகட்டிவ் ஆனவங்களோட நெகட்டிவ் ஆனவங்களோட நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களோட வேல்யூ தான் குறையும். அழுத்தமாக பேச பழகுங்க. உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வந்துட்டு இந்த வேர்ல்டுக்கு காமிங்க. தெளிவாக தைரியமாக பேசுங்க. உங்களை ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே மதிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. மற்றவங்களுக்கு உதவுங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு உதவுனீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்கள் உங்களோட வேல்யூ வந்து இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. நாலேஜும் சரி, டைமும் சரி, சப்போர்ட்டும் ஏதாவது ஒன்று அவங்களுக்கு கொடுங்க. உங்களை உங்களோட மதிப்பு கண்டிப்பாக இன்க் இன்க்ரீஸ் ஆகும். நாலேஜு, டைமு, சப்போர்ட் ஏதாவது ஒன்று கொடுங்க. உங்களோட வேல்யூ வந்து தானாகவே இன்க்ரீஸ் ஆகும். ஒன்று மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, உங்களை மதிக்க சொல்லி யாருக்கும் சொல்லிக் கொடுக்க முடியாது. உங்களோட செயல்னால் மட்டும்தான் உங்களோட வேல்யூ வந்து இம்ப்ரூவ் ஆகும். Thank you.